ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் அங்கன்வாடிக்கான ரிசல்ட் அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ எந்தெந்த மாவட்டங்களுக்கு அங்கன்வாடிக்கான ரிசல்ட் வந்து வந்திருக்கு, யாரெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நேற்று, அதாவது திங்கட்கிழமையில் யார் யாரெல்லாம் எந்தெந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேலையில் ஜாயின் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பேருக்கு இதுவரை வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கன்வாடிக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வந்திருக்கு, இன்னும் எவ்வளோ பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வர இருக்குது, எந்தெந்த மாவட்டங்களில் எந்தெந்த தேதிகளில் எந்தெந்த கிழமைகளில் வரும், யார் யாருக்கெல்லாம் என்ன மாதிரியான முன்னுரிமை உள்ளவங்களுக்கெல்லாம் என்ன மாதிரியான மார்க் உடையவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கன்வாடிக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்றது வந்திருக்கு. ஸோ அதை பற்றின லேட்டஸ்ட் அப்டேட் கவர்மெண்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ற ஆல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் அங்கன்வாடி சம்மந்தமான ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அங்கன்வாடி சம்மந்தமான ஆல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரெகுலராக அப்டேட் கொடுத்துட்டே வந்து வரோம். மறக்காமல் நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அங்கன்வாடிக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா போன வாரம் ஃபுல்லாகவே வந்து ஒரு 10 மாவட்டங்களுக்கு நமக்கு அங்கன்வாடிக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து அனுப்பியிருந்தாங்க. ஸோ அந்த அங்கன்வாடி அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வச்சுக்கிட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நேற்று, அதாவது திங்கக்கிழமை வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து வேலையில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸையும் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ முதல் நாள் வேலை அப்படின்றது எப்படி இருந்தது, யார் யார் எவ்வளோ பேர்லாம் எந்தெந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேலையில் ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படின்றது. குறிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இது முழுக்க முழுக்க பெண்களுக்கான ஒரு வேலை தான். நமக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்ற ஒன்று வந்தது அப்படின்னாலே அதுலேருந்து நம்ம கைக்கு வந்துச்சு அப்படின்னா அந்த ஆர்டரை எடுத்துகிட்டு நம்ம மறுநாளே கூட போயிட்டு நம்ம வேலையில் ஜாயின் பண்ணிக்கலாம். அதை பற்றின பிரச்சனை கிடையாது. மோஸ்ட்லி வந்து பார்த்திங்க அப்படின்னா திங்கக்கிழமை போன வாரம் வந்தவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நேற்று நிறைய பேர் போய் வேலையில் ஜாயின் பண்ணியிருக்கோம் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து எல்லாருக்குமே, அதாவது அமைப்பாளர் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேலையில் ஜாயின் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் அமைப்பாளருக்கு அப்ளை பண்ணாலும் உதவியாளர், சமையலர், நீங்கள் எதற்கு அப்ளை பண்ணாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரே நேரத்தில் தான் ஒரு மாவட்டத்தை பொறுத்தளவில் வரும். ஸோ நீங்கள் எந்த வேலைக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணீங்களோ அந்த வேலைக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் உங்களுக்கு வரும். ஸோ அதை எடுத்து கொண்டு போய் கொடுத்துட்டு நீங்கள் வந்து வேலையில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வேலையை பொறுத்தளவில் நமக்கு எந்த அங்கன்வாடி மையத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ, எந்த அங்கன்வாடி மையத்துக்கு உங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கோ அந்த அங்கன்வாடி மையம்தான் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ கூட இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்கள் அங்கன்வாடி மையத்தில் நீங்கள் வந்து அமைப்பாளராக போகிறீங்க அப்படின்னா அங்கே ஆல்ரெடி இருக்கிறவங்க உங்களுக்கு எல்லா விஷயங்களும் சொல்லி தருவாங்க. ஸோ இது வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து நம்ம நேற்று போய் வேலையில் சேர்ந்துருக்காங்க. ஸோ வேலையில் சேர்ந்து அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் அடுத்த மாதங்கள்லேருந்து அவங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து சேலரி வரும். அதேமாதிரி திருவள்ளூர், அதுக்கப்புறம் திருப்பத்தூர் மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க, அப்புறம் காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வேலையில் ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்றது தான் வந்து சொல்கிறாங்க. அப்புறமா தென்காசி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா போன மாதமே நிறைய பேர் வந்து வேலையில் ஜாயின் பண்ணிட்டாங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அமைப்பாளரும் உதவியாளர் இந்த ரெண்டுக்கும் அப்பாயின்மெண்ட் பண்ணவங்க நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம் அப்படின்றது தான் வந்து சொல்கிறாங்க. வேலையை பொறுத்தளவில் கூட இருக்கிறவங்க உங்களுக்கு எல்லாமே வந்து சொல்லி தருவாங்க. உங்களுக்குன்னு ஒரு அங்கன்வாடி மையம் வந்து அலாட் பண்ணியிருப்பாங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அங்கன்வாடி மையத்துக்கும் உங்கள் வீட்டுக்கும் இடைப்பட்ட தூரம் வந்து 3 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு ஆர்டர் வந்து கொடுக்குறாங்க. ஸோ உங்கள் அங்கன்வாடி மையத்துக்கும் உங்கள் அதாவது உங்கள் ஊர் வந்து ஒரு கிராமமாக இருந்ததுன்னா உங்கள் கிராமத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது எத்தனை அங்கன்வாடி மையங்கள் வந்து இருக்குதோ அதுக்கு பொருந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எந்த அங்கன்வாடி மையம் இருக்குதோ அந்த அங்கன்வாடி மையத்துக்கு தான் வந்து நமக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து ப்ரொசீஜர் இருக்குது. உதவியாளர்களுக்குமே அந்த மாதிரி தான். ரொம்ப வந்து தூரமாக போய் அந்த மாதிரிலாம் வந்து வேறு வேறு ஊருக்கு அந்த மாதிரிலாம் போடவே இல்லை. உங்கள் கிராமத்தில் எது இருக்குதோ அந்த அங்கன்வாடி மையம். இதே சிட்டியாக இருக்க பட்சத்தில் உங்கள் ஏரியாவில் எந்த அங்கன்வாடி மையம் இருக்குதோ அங்கே போகிறாங்க. சென்னையை பொறுத்தளவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில தாலுகாக்கள் வந்திருக்கு, ஒரு சில தாலுகாக்கள் வரல. அப்புறம் திருநெல்வேலி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தளவில் மானூர் தாலுகா, இந்த தாலுகாக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்திருக்கு அப்படின்றத சொல்கிறாங்க. இந்த தாலுகாக்களை நான் சொல்கிற இந்த ஊரை சேர்ந்தவங்க மற்ற தாலுகாக்களுக்கு ஒரு சிலருக்கு வராமல் இருக்கலாம். ஸோ வராமல் இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம், அதாவது இந்த வாரம் வந்து வெயிட் பண்ணி பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த திங்கட்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமைகளுக்குள்ளே உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. இந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களுக்கு வந்து சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு ஒரு மாநிலத்தோட இது. அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா டைரெக்டாக வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டு விட்டுட்டாங்க. ஸோ இங்கே நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவில் மட்டும்தான் வந்து இன்னும் அங்கன்வாடிக்கான செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்ற ஒன்று விடாமல் டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அனுப்புகிறாங்க. ஸோ இன்னும் இந்த வாரங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்தெந்த தாலுகாக்கள் எந்தெந்த மாவட்டங்களுக்கு நமக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இன்னும் வந்து வராத மாவட்டங்கள் நிறைய மாவட்டம் இருக்குது. திருப்பத்தூர் மாவட்டம், திண்டுக்கல், சாரி திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு வந்துச்சு. திண்டுக்கல் மாவட்டம், கரூர், நாமக்கல், அதுக்கப்புறம் காஞ்சிபுரம், தஞ்சாவூர் மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டம், அரியலூர் மாவட்டம், இந்த மாதிரியான நிறைய மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்றது வந்து வரல. ஸோ இந்த வாரங்களில், அதாவது இந்த திங்கட்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமைக்குள்ளே இந்த ஆல்ரெடி வந்த மாவட்டங்கள் திருப்பத்தூர், காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, திருநெல்வேலி, அதுக்கப்புறம் தென்காசி மாவட்டம், அதுக்கப்புறம் கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்டத்தில் வராத தாலுகாக்களுக்கும் இந்த வாரம் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்ற ஒன்று வந்துடும். அதற்கப்புறமா பார்த்திங்கன்னா புதிதாக எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, குறிப்பாக வந்து நமக்கு தேனி மாவட்டம், தேனியும் சேலம் மாவட்டமும் இந்த வாரங்களில் வந்துடும் அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கண்டிப்பாக வந்து உங்களோட போஸ்ட் ஆஃபீஸில் போய் கேட்டு பாருங்கள். அதாவது எங்களுடைய மாவட்டத்துக்கு எங்களுடைய தாலுகாக்களுக்கு யாருக்காவது இந்த அங்கன்வாடிக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வந்திருக்கா அப்படின்றத வந்து ஒன்ஸ் நீங்கள் உங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் கேட்டிங்க அப்படின்னா தெரிஞ்சிடும். ஸோ உங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் இன்னும் யாருக்கு வரல அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வரல அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ கொஞ்சம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெயிட் பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் வந்து இந்த நவம்பருக்குள்ளேயே நிறைய பேருக்கு நிறைய மாவட்டங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அனுப்பிடுவாங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 2 மாதத்துக்குள்ளே நிறைய கவர்மெண்ட் எக்ஸாம்ஸாக இருக்கட்டும், ப்ராக்டிக்கலாக இருக்கட்டும், மெட்ராஸ் ஹைகோர்ட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி நிறைய கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த டைமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அங்கன்வாடிக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் வந்துடும். ஸோ மேக்ஸிமம் உங்களுக்கு அதிகபட்சமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா டிசம்பருக்குள்ளே தமிழகத்தில் உள்ள 38 மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துடும் அப்படின்றது தான் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் மே மாதம் இன்டர்வியூ அட்டன் பண்ணுவீங்களா இருந்தீங்க அப்படின்னா மே 10 தேதிகளுக்குள்ளே இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்களா இருந்தீங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு இந்த வாரத்தில் வந்து வருவதுக்கான சான்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த வாரம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்றது வந்துடும். ஸோ கொஞ்சம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். இதற்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கன்வாடி சம்மந்தமான ரெகுலர் அப்டேட் வந்து நம்ம கொடுத்துட்டு வந்து வரோம். ஸோ எந்தெந்த மாவட்டங்களில் எந்தெந்த தேதிகளில் ரிசல்ட் வரும் அப்படின்ற விஷயங்களை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.